வயிற்றுக்குள் இருக்கும்போது எவ்வளவு வேதனை, நம் பிறந்து வெளியே வரும்போதும் தாய்க்கு எவ்வளவு வேதனை. நம் பிறந்த பின்பும் நமக்கு வரும் சில சோதனை, அதை கண்டு நம்மை காக்க அவர்கள் படும் பல வேதனை. கொசுக்கள் எறும்புகள் கடிக்காமல், ஈயும் நம்மை மொய்க்காமல், சளி காய்ச்சல் அண்டாமல், எதுவும் நமக்கு ஆகாமல் நம்மை காக்க அவர்கள் பட்ட பாடு கொஞ்சமா? நம்மை வளர்க்க அவர்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சமா? தாய் மனச நோகடிச்சா வெற்றி எதிலும் கிடைக்காது. தாயே நாமும் தவிக்க விட்டால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. தாயே நாமும் பட்டினி போட்டா எதிலும் சாந்தி கிடைக்காது. தாயே நாமும் மதிக்காவிட்டா நம் பிள்ளை நம்மை மதிக்காது. தாய் மனச நோகடிச்சா வெற்றி எதிலும் கிடைக்காது. தாயே நாமும் தவிக்க விட்டால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது.